காலங்கள் சோதனை காலங்கள், தஜ்ஜாலுடைய வருகைக்குரிய காலங்கள், உலகத்தில் போர்கள், நிலநடுக்கங்கள், எப்போது வேண்டுமானாலும் என்ன வேணாலும் நடு நடக்கக்கூடிய உலகம். நீங்கள் இந்த நிலையில தௌபா செய்யாமல் மூத்தாயிட்டா அல்லாஹுக்கு முன்னால விசாரணை மிக கடுமையானதாக இருக்கும் என்பதை அஞ்சி நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால பெண்கள் வந்து நல்லவர்களாக இருந்துட்டா ஆண்கள் எல்லாம் அவுலியாக்களாக ஆயிடுவாங்க. ஒரு பெண்மணி போதுங்க எனக்கு நீங்கள் தர்றது போதும் அப்படின்னு நினச்சிட்டா ஆண்கள் ஹராமா சம்பாதிக்க மாட்டான். ஒரு ஆண் ஹலால் ஹராம பார்க்காம பேணுதல் இல்லாம சம்பாதிக்கிற நிலை எதனால வருது? பெண்களுக்கு அவனால் கொடுத்து கட்டுப்படி ஆகிறதில்லை. ஒரு குறைஞ்ச மிதமான சம்பளம், ஒரு நடுத்தரமான சம்பளம் வாங்கினா மனைவி கேட்கறதையெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது. ஏன்னா இவங்க ஆசைப்படுறதையெல்லாம் வாங்கக்கூடியவங்க, பார்க்கறதையெல்லாம் வாங்குறவங்க. இருக்கும் எக்கச்சக்கமான ட்ரெஸ் இருக்கும், ஆனாலும் ஒரு கடைக்கு போனால் அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்காமல் வரமாட்டாங்க. வீட்டில் இருக்கு பீரோ நிறைய ட்ரெஸ் இருக்குது. ஒரு ஆணால இதுக்கெல்லாம் தாக்கு பிடிக்க முடியல. இன்றைய பல்வேறு செலவுகள் நிறைந்த உலகத்தில் அப்போ சம்பாதிக்கிறதுக்கு ஹலாலா சம்பாதிச்சா, நியாயமாக சம்பாதிச்சா வீட்டில் மனைவியை திருப்திப்படுத்த முடியல. அப்போ பெண்கள்கிட்ட தீன் இல்லை, போதும் என்ற மனோநிலை இல்லை, ஆண்கள் தப்பு செய்கிறாங்க. அப்படி இல்லாமல் பெண்கள் போதும் எனக்கு நீங்கள் தர்றது போதும். ஒரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, இத்தகில் மஹாரிம் தகுன் அபதன்னாஸ். ஹராம் எதுவோ அதை விட்டு விலகி இருங்க. ஹராமை விட்டு விலகி இருப்பது தான் சிறந்த இபாதத்து. இபாதத் என்பது தொழுகை அல்ல, நோன்பல்ல, ஜக்காத் அல்ல, ஹஜ் அல்ல. ஹராமை செய்யாம இருக்கிறது தான், ஃபோனை பார்க்காம இருக்கிறது தான் இபாதத்து, டிவி பார்க்காம இருக்கிறது தான் இபாதத்து, மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட எல்லா விஷயங்களை விட்டும் விலகி இருப்பது தான் இபாதத்து, புறம் பேசாமல் பொய் பேசாமல் இருப்பது, அடுத்தவர்களுடைய குறைகள் பேசாமல் இருப்பது, அதான் இபாதத்துன்னு சொன்னாங்க. அடுத்து சொல்லுவாங்க, வரத பிமா கசம் அல்லாஹு லக, அல்லாஹ் உங்களுக்கு எந்த வாழ்வாதாரத்தை கொடுத்திருக்கிறானோ அது எனக்கு போதும், பொருந்தி கொள்ளுங்க. தகுன் அகனன்னாஸ், மக்களில் நீங்கள் தான் உள்ளத்தால் மனநிறைவு பெற்ற செல்வந்தர்கள். செல்வங்கிறது வெளிப்படையா இருக்கிற பொருளுக்கு பெயர் அல்ல, உள்ளத்தில் இருக்கிற தன்னிறைவு தான். அல்லாஹ் எனக்கு கொடுத்தது போதும்னு நினைங்க, நீங்க தான் தன்னிறைவு பெற்ற மனிதர்கள். பெண்கள்கிட்ட இந்த தன்னிறைவு வந்துட்டா போதும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் துஆ செய்வாங்க, யா அல்லாஹ் எனக்கு தன்னிறைவை கொடு, நீ கொடுத்தது போதும். அல்லாஹும்ம கன்னிஅனி பிமா ரஸக்தனி, யா அல்லாஹ் எந்த வாழ்வாதாரத்தை எனக்கு கொடுத்திருக்கிறாயோ அது போதும் என்ற மனதை எனக்கு கொடு. இந்த துஆ பெண்கள் ரொம்ப செய்யணும். பெண்கள்கிட்ட போதும் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டா ஒரு ஆண் வரம்பு மீறி போக வேண்டிய தேவையில்லை. வருமானத்தை கொடுப்பாரு, ஹலாலான வருமானத்தை கொண்டு போதுமாக்கி கொள்ளக்கூடிய நிலையில பெண்கள் இருப்பாங்க. அப்ப இந்த ஹதீஸ் அதான் சொன்னது, அல்லாஹ் கொடுத்ததை பொருந்தி கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. மூணாவதாக சொன்னாங்க, அஹ்சின் இலா ஜாரிக்க, அஹ்சின் இலா ஜாரிக்க, உங்களுடைய அருகிலுள்ள அண்டை வீட்டினரோடு அழகான முறையிலே நடந்து கொள்ளுங்கள். தக்குன் முஃமினன், அப்பதான் உண்மை விசுவாசி நீங்கள். பக்கத்து வீட்டு வீடுகளோடு மிக அழகான முறையில் நடக்கணும், அப்பதான் நீங்க அழகிய muslim. நாலாவது சொன்னாங்க, உங்களுக்கு விரும்புகிற எல்லாவற்றையும் பிற முஸ்லிம்களுக்கு விரும்புங்க, அப்பதான் நீங்க உண்மை muslim. அஞ்சாவது சொன்னாங்க, அதிகம் சிரிக்காதீங்க, அதிகம் சிரிச்சா உள்ள செத்து போயிடும்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு காமெடி பார்க்கறது, எந்நேரமும் பார்க்கறது, அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது. இந்த சிரிச்சு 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 உள்ளங்கள் செத்து போச்சு, பண்பாடுகள் போய்விட்டது, நல்ல கலாச்சாரங்கள் போய்விட்டது, மார்க்க அறிவு மார்க்க சட்டத்தை பின்பற்றுவது இல்லை. ஒரு காலத்தினுடைய பெண்கள் எப்படி இருந்தாங்க? மார்க்க கல்வியில ஆண்களுக்கு நிகராக இருந்தாங்க. இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாவுடைய மகளார், அவங்க பேரும் ஃபாத்திமா தான், அவங்க பெரிய ஆலிம். அவங்க இமாம் மாலிக் அவர்கள் மாணவர்களுக்கு பாடத்தை சொல்லிக் கொடுப்பாங்க. மாணவர் யாராவது தவறாக வாசித்து இமாம் மாலிக் அவர்கள் கவனிக்கல, அவங்களுடைய மகளார் உள்ள இருந்து தன்னுடைய நகத்தால் தட்டுவாங்க கதவை, பேச மாட்டாங்க. ஏன்னா பெண்ணுடைய குரல் ஆண்களுக்கு தெரிய வேண்டாம் என்று நகத்தால் தட்டுவதை வச்சு புரிஞ்சுக்குவாங்க, யாரோ தப்பா வச்சிருக்கிறாங்க. அப்புறம் அந்த தவறு திருத்தி கொடுக்கப்படும். இந்த அளவுக்கு பெண்கள் புத்திசாலிகளா இருந்தாங்க. மார்க்கத்தை பின்பற்றுவதில், ஷரியத்தை பின்பற்றுவதில் பெண்கள் ஒரு காலத்தில் எப்படி இருந்தாங்க? ஒரு மனிதன் இறந்து விட்டால் இறந்த மனிதனுடைய சொத்துகள், அவன் விட்டு சென்ற பொருள்கள், சிறியது பெரியது எல்லாத்திலையும் பங்காளிகள் வந்துருவாங்க. இது அந்த காலத்து பெண்கள் கூட மதிச்சாங்க. இன்றைக்கு பாக பிரிவினையை பற்றி சொன்னா உடனே அடுத்த கே அடுத்த விஷயம் என்ன எல்லாரும் சொல்றாங்க, குடும்பத்தை பிரிக்கிறான். மார்க்கம் பிரிக்க சொல்லுது, சொத்தை பிரிக்கணும். சொத்தை பிரிக்காமல் இருப்பது அநியாயத்திலும் பெரிய அநியாயம். பெருமானார் சொல்லுவாங்க, என்னுடைய உம்மத்து ரொம்ப அலட்சியமாக விடுகிற சட்டம் பாக பிரிவினை சட்டம் தான். சொத்தை பிரிக்கிற விஷயத்துல குடும்பத்துல யார் தடையா வந்து நிற்கிறானோ அவன் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும்னு சொன்னாங்க, மலக்குகளுடைய சாபம் உண்டாகட்டும்னு சொன்னாங்க. அந்த காலத்து பெண்கள் எப்படி இருந்தாங்க? ஒரு பெண்மணி மாவு குலைத்து கொண்டிருக்கிறாங்க. மாவு குலைத்து கொண்டிருக்கும் போதே அந்த அம்மாவுடைய கணவர் இறந்து விட்ட தகவல் வந்துருச்சு. அப்ப அந்த பெண்மணி கணவர் இறந்தா எவ்வளோ பெரிய துயரம் பாருங்க. ஆனா அக்காலத்து பெண்கள் துயரத்திலும் சரி சந்தோஷத்திலும் சரி சரியத்தை மறக்க மாட்டாங்க. கணவர் இறந்துட்டாருங்கிற செய்தி வருது. அந்த அம்மா குலைத்து கொண்டிருந்த மாவிலிருந்து கையை எடுத்துட்டாங்க. சொன்னாங்க, இந்த மாவு என் கணவருடைய ஹயாத்துல அவருக்கு சொந்தமா இருந்துச்சு, அவருடைய அனுமதியோடு நான் குலைச்சேன். இப்ப என் கணவர் இறந்துட்டாருன்னா இந்த மாவுல கூட பங்காளிகள் வந்துட்டாங்க, எல்லா பங்காளிகளும் அனுமதி கொடுத்தாதான் இந்த மாவுல நான் கை வைக்கலான்னு சொல்லி கை எடுக்கிறாங்க. ஒரு அம்மா வீட்டில் விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது, கணவர் இறந்து விட்டதாக செய்தி வருது. சொன்னாங்க, இது என் கணவருடைய காசுல எரிக்கப்படுகிற விளக்கு, அவர் இருக்கும்போது அவருடைய அனுமதியோடு எரிச்சோம், அவர் இறந்துட்டாரு, இந்த விளக்கு இந்த எண்ணெயில கூட பங்காளிகள் வந்துட்டாங்க, இனி அவங்க சம்மதம் கேட்டு தான் எரிக்கணும்னு சொன்னாங்க.